இருபத்தி ஆறு தேர்தல் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெறக்கூடிய வெற்றி பெறும் தலைமையிலான கூட்டணி வந்து செப்டம்பர் தேதி பேச்சிரும்பி அதே சொல்லியிருக்கோம் பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர் என்கிற

அவர் வாயிலே சொல்லிக்கிறாரு மிகப்பெரிய கட்சி கிடையாது எங்க கூட ஒரு பிரம்மாண்டமான கட்சி வரப்போகுதுல பல இடங்கள்ல அவர் கூட அவருக்கு இது வரைக்கும் நம்ம பார்த்ததே இல்லை தான் கட்சி தொண்டருக்கு இன்னொரு கட்சி உடைய கையில கொடுத்து அதை பார்த்து புலகாக எடுத்து பிள்ளையார் சொல்லி போட்டாங்க பேசுற அளவுக்கு புரட்சி தலைவர் உருவாக்கிய இயக்கத்தை அம்மா அவர்கள் கட்டி காத்த இயக்கத்தை ஐம்பது ஆண்டுகள்ல முப்பது ஆண்டுகளுக்கு மேற்பட்ட ஆட்சி ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்த கிறகுப்பூர அவருடைய தரம் அவ்வளவுதான் இன்றைக்கு காமிக்கிற அளவுக்கு அது கரூர்ல ஒரு குடியுரிமையான துக்க சம்பவம் நடந்திருக்க அது தாமக கட்சி தொண்டர்களும் அதன் தலைவர்களும் எப்படி மனதளவுல பாதிக்கப்பட்டு அவர்கள் எல்லாரும் செயலற்று இருக்கின்ற நேரத்துல அந்த துக்கம் அவர்கள் வழியோடு இருக்கின்ற நேரத்துல அவர்கள் தொண்டர்கள் பல பேர் இருந்திருக்காங்க வருத்தத்தில் இருக்கின்ற நேரத்துல புள்ள நதி தரமாக அந்த ஊருக்கு சொல்லுவாங்க ஆடு நிலையிலன்னு ஓனாய் அழுந்த கதையா இவர் இல்லாம அவங்களுக்கு ஆதரவா பேசுற மாதிரி பேசுனா அவங்க எல்லாம் ஏமாத்தவரோட கூட்டணி கொடுக்குறாங்க எவ்வளவு எவ்வளவு ஒரு என்ன சொல்றது சரியான வார்த்தை எனக்கு சொல்ல வரல யாரா சொல்லுங்க எவ்வளவு ஒரு தரந்தாழ்ந்த அரசியல் இதுவரை நாம் கேள்விப்படாத அளவிற்கு தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சி தலைவர் எப்படியெல்லாம் தன் தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் பொதுமக்களையும் ஏமாற்றுகிறவர்களாக அவர் பேசி வருகிறார் நீ கரெக்டா சொன்ன மாதிரி அவர் தாம விஜய் அவர்களிடம் கூட்டணிக்காக அழைப்பு விடுவதிலிருந்து என்ன தெரியுது தாமக தலைமையில விஜய் அவர்கள் தலைமையை ஏற்று கூட்டணிக்கு செல்லலாம் தெரியுது அது மாதிரி என்னதான் அவருடைய செய்களை எல்லாருக்கும் தெரியுது இன்னும் சொல்ல போனா திரு விஜய் அவர்கள் தாமகவுக்கோ டிவி கேக்கோ தான் போட்டி என்று அறிவித்த பிறகு இவர் அவர் கூட்டணிக்கு வரணும் வரணும் பிள்ளையர் சொல்லி போட்டாச்சுன்னா அப்படின்னா இவர் வந்து விஜய் அவர்கள் தலைமையை ஏற்று கூட்டணிக்கு செல்வார் ஏன்னா தன் தலைமையில தேர்தலில் வெற்றி பெற முடியாது படு தோல்வி அடைவார் எடப்பாடி திராவிட முன்னேற்ற கழக இடிஎம்கே தோல்வி தோல்வி அடைஞ்சிருக்கிற பயத்தில் அவர் விஜய் அவர்களுக்கு கூட்டணி அழைப்பு விட்டு அவர் தலைமையில சேர்வதற்கு முயற்சி செய்கிறார் என்றுதான் எல்லோரும் பேசிக்கொள்கிறார்

வீடு பொதுச்செயலாளர் ஆகிட்டு அது புரட்சி தலைவர் எந்த தொண்டரும் பொதுச்சலாளர் பதவி போட்டியிடலாம் அடிப்படை சட்ட விதிய அதை மாற்றிக்கிட்ட விதமாக அதில் பல கண்டிஷனை போட்டு பத்து மாவட்ட செயலாளர்கள் ஆதரிக்கணும் பத்து மாவட்ட செயலாளர்கள் வழிமுறையில ஐந்து ஆண்டுகள் ஒருவர் போட்டியிடணும்னா பொதுச்செயலாளர் பகுதிக்கு ஐந்து ஆண்டுகள் பல கண்டிஷனை போட்டு யாரையும் போட்டி விட மாதிரி சொன்னீங்க ஒட்டி விளர் மாதிரி செய்து அவரே அந்த பதவியில் உட்காந்துக்கணும்ங்கிற மாதிரி எனக்கு அவர் ஒன்றாக இருக்க போகிறாரு அந்த அம்மாவுடைய கட்சி தலைவர் கட்சி அண்ணா திமுக தேர்தலுக்கு பிறகு பழுனிசாமியை விட்டு அந்த தொண்டர்கள் அங்கே தூக்கிக் கொண்டிருப்பவர்கள் கொள்வார்கள் அப்பொழுது அந்த ஏக்கம் மீண்டும் புற்றுவிதித்து தரும் அம்மாவுடைய கட்சி அண்ணா திமுக மீண்டும் புற்றுவித்து தரும் என்று தான் எனக்கு புரியும் இப்போ இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா திட்டோட்டமாக காவிக்கா வந்து ஒரு அறிவிப்பு வேண்டிகிட்டு இருக்குது

அவரை போய் தனியாக தான் போட்டுட்டு வார் அவர் தனியாக போட்டு இன்னும் கொஞ்சம் பொறுங்க இங்க தமிழ்நாட்டில் உள்ள கட்சிகள் இப்ப பல கூட்டணியில் உள்ள கட்சிகள்லாம் மாறி நீங்கள் எல்லாம் எல்லாத அளவுக்கு என்றால் இழுக்க முடியாத கூட்டணிகளும் உருவாக கூட்டணியும் உருவாக வாய்ப்பு இருக்கு பழனிசாமி தலைமை பொறுப்பு என்பதற்கு எடப்பாடி பழனிசாமி திமுக இ திமுக வாய்ப்பு இல்லை தேர்தல் போது அம்மாவின் தொண்டர்கள்லாம் ஒரு அணியை வருவதற்கு பழனிச்சாமியை வீழ்த்தி விட்டு இடைவேற்க வேண்டுமானால் வாய்ப்பு பலமுறை பலமுறை எல்லாருக்கும் பயன் தெரியல பலமுறை பயிற்ச விஷயம் தானே உங்களுக்கு சரியா தெரியலன்னா திருப்ப சொல்றேன் அன்றைக்கு அம்மா அவர்கள் எப்போது அரசாங்கம் போது அவர்கள் கவுன்சில் ஒரு மூன்று நான்கு பேர் அம்மாவுக்கு விடுதலையாக அமைச்சர்கள் இருப்பார்கள் அதுல அந்த எடப்பாடி முனிசாமி இந்த மாதிரி நான்கு மந்திரிகள் அந்த வரிசையில் இருக்கிறவங்க திரு பன்னீர்செல்வத்துக்கு அரசு இடத்துல இருபது நாள் ஆகும் எல்லாரையும் தெரியுமா தெரியாம இருக்கு

ஆட்சி அதிகாரம் இருக்கின்ற போது அரசியல் எல்லாம் பதவிக்காகவும் பணத்துக்காகவும் உறகு மாதிரி மாறி மாறி இருக்கிற காலகட்டத்தில் தான் கொண்ட கொள்கையில் உறுதியாக பதவியெல்லாம் தூக்கி எடுத்து விட்டு அதனால் வருகிற பலாபலங்கள்லாம் வேண்டாம் என்று சொல்லிவிட்டு அம்மாவின் லட்சியங்களை கொள்கைகளை தொடர்ந்து கொண்டு கொண்டு செல்கின்ற நோக்கத்தோடு அம்மா மக்கள் முன்னேற்ற காலத்தில் அவர் இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார் இது போன்ற ஒரு இந்த காலகட்டத்தில் எல்லாம் வியாபாரமாகிவிட்ட அரசியல் உலகத்துல ஒரு நல்ல தொண்டரா நல்ல தலைவரா உருவாகி இருக்கின்ற அம்மா அவர்களால் சட்டமன்ற உறுப்பினராக அடையாளம் காட்டப்பட்ட கோவிந்தபாடி தான் மீண்டும் இங்கே போட்டிடுவார் இந்த முறை எங்கள் கூட்டணியில அவர் உறுதியாக வெற்றி பெறுவார் துரோகத்தை வீழ்த்துவது அவர் செய்வார் சரி